வணக்கம். வாசிக்கலாமா? இன்னைக்கு நம்ம வாசிக்க போற புத்தகம் விடையில்லா வினாக்கள். என்ன விடையில்லா வினாக்கள்னு பாக்குறீங்களா? வாழ்க்கையில நிறைய வினாக்களுக்கு விடை இல்லாம இருக்கும். அப்படி விடையில்லாத ஒரு 10 வினாக்களுக்கான விடைகளை இந்த புத்தகத்துல சிறுகதையா எழுதியிருக்காங்க எழுத்தாளர் சாந்தி பிரபு அவர்கள். அநேக கதைகள் இந்த புத்தகத்துல இருக்கு. அந்த 10 வினாக்களுமே மிகச்சிறந்த வினாக்கள். அதாவது வந்து எப்படி சொல்றதுன்னா, அக்னி குஞ்சொன்று கண்டேன் அப்படின்னு முதல் இதுக்கு தலைப்பு வச்சிருக்காங்க. அப்புறம் நல்லதோர் வீணை செய்தேன், இப்படி பாரதியார் வரிகளிலிருந்து கதைக்கு தலைப்பாக வைத்து அதை நடைமுறை வாழ்க்கையோடு ஒப்பிட்டு மிக மிக அழகாக இந்த கதை சொல்லி இருக்கிறார்கள். வருங்காலங்களில் ஒவ்வொரு கதைகளை குறித்து விவரமாக பார்க்கலாம். இப்பொழுது இந்த புத்தகம் குமிழ்முனையில் இருக்கிறது. நீங்கள் வந்து வாங்கியும் செல்லலாம், வாசித்து வாங்கி செல்லலாம். அனைவரும் வாங்குங்கள், வாசியுங்கள், வாசிப்பை நேசிப்போம். நல்ல புத்தகத்தை நாள்தோறும் வாசிப்போம். நன்றி, வணக்கம்.